எல்லாருக்கும் வணக்கம் நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன் இதனால் வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காமிக்கங்க அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை பார்த்தீங்கன்னா அது இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா நிறை குறை எதுவாயினும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் என்னையும் திருத்திக்கிறேன் மேற்கொண்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய வீடியோஸும் நம்ம சேனல்ல வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம் சரிங்களா சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை போடுங்க அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாம் இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா மகரம் திருவோணத்துல பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் மாத ராசி பங்கள நம்ம தெளிவா பார்க்க போறோம் மகரம் கால புருஷனுக்கு பத்தாவது ராசியா வருதுங்க அதிபதி அதிபதியாரன்னு பாத்தீங்கன்னா சனி பகவான் திருமோணத்து அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்திரன் மகரம் திருமணத்துல பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் எப்படி இருக்கு அதாவது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஆக்கிய முதல் பகுதியில ராசிக்கு பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்துல செவ்வா அமர்ந்து குருனுடைய பார்வையில இருப்பாருங்க ரெண்டாவது பாக்கியத்துல சூரியனும் மூன்றாம் இடத்துல சனியும் அமர்ந்திருக்காங்க சரிங்களா நிலையை பொறுத்த வரைக்கும் பத்தாம் இடமான தொழில் ஸ்தானம் வலுக்கிறதுனால நிச்சயமாக ஓரளவுக்கு நல்ல மாற்றங்கள் கண்டிப்பாக உண்டு ஏன்னா சுக்ரன் வந்து பலம் இழந்தாலும் கூட செவ்வா வந்து குருனுடைய பார்வையில இருக்கிறதுனால முதல் பகுதியை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு முன்னேற்றங்கள் தன்னம்பிக்கை சார்ந்த விஷயங்களை மிகைப்படுத்தி கொடுக்கும் தைரியத்தை மிகைப்படுத்தி கொடுக்கும் எதுவா இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்ல வந்து சில விஷயங்களை அணுகுவிங்க அப்படின்னே சொல்லலாம் ரெண்டாவது கோபம் கொஞ்சம் ஜாஸ்தியாக வரும் இந்த காலகட்டத்தில் சரிங்களா கொஞ்சம் டென்ஷனை குறைச்சிக்கோங்க எதில் எதுலையுமே ஒரு அவசரம் அப்படின்ற விஷயங்கள் பெரும்பாலும் தவிர்க்கணும் சரிங்களா கொஞ்சம் நிதானமா ஏன்னா செவ்வாய் வந்து ராசியை பார்க்கும்போது எதற்கெடுத்தாலும் கொஞ்சம் அவசரப்பட்டு சில காரியங்களை செஞ்சுருவீங்க சரிங்களா அப்போ முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் பொறுமை நிதானம் கொஞ்சம் அதிகமாக தேவை எந்த ஒரு விஷயத்தையும் கொஞ்சம் பொறுமையா நீங்க கையாளும் போது கண்டிப்பாக அது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் ரெண்டாவது ராசிக்கு ஆறாம் இடத்துல குரு பகவான் மாற்றிய முதல் பகுதியில இருப்பாருங்க பன்னெண்டாம் இடமான விரைய பாவத்தை பார்த்துட்டு இருப்பாரு அப்ப இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா வரவு எவ்வளவுதான் இருந்தாலும் செலவுகளும் கண்டிப்பாக இருந்துகிட்டே இருக்கும் முதல் பகுதியை பொறுத்த வரைக்கும் அதே மாதிரி ராசிக்கு எட்டாம் அதிபதினு சொல்லப்படக்கூடிய சூரியனுடைய பார்வையை சனி பகவான் வாங்குறதுனால பிரச்சனை உங்களை தேடி வர்றதை விட நீங்களாதான் போய் பிரச்சனைகளை மாட்டுவீங்க சரிங்களா அது அதை கொஞ்சம் தவிர்த்துக்கணும் அதுதான் சொன்னா பொறுமையா எதையுமே நீங்க கையாள்றது சிறப்பா இருக்கும்னு சொன்னதுக்கான காரணம் இதுதான் ரெண்டாவது வேலை உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை பொறுத்த வரைக்கும் வேலை இல்லாத அல்லது இதனால் வரைக்கும் வேலை தேடிட்டு இருக்கீங்க அப்படின்ற பட்சத்துல உங்களுக்கு இப்ப வேலை கிடைக்கும் ஏன்னா பத்தாம் இடம் வழுக்குது சரிங்களா லாபாதிபதி பத்தில் உட்காந்து நான்காம் இடத்தை பார்க்கலாம் கண்டிப்பாக இந்த காலகட்டங்கள் வேலை உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பெற்றுக் கொடுக்கும் ரெண்டாவது நான்காம் அதிபதி நான்காம் இடத்தை பார்க்கறதுனாலையும் ராசிக்கு ரெண்டாம் இடத்தை குரு பாக்குறதுனாலையும் கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மாணவ மாணவர்களை பொறுத்த வரைக்கும் சிறப்பா இருக்கு படிப்புல இருந்து வந்த தடைகள் கவனச்சல்கள் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக தற்போது சரியாகும் ஓரளவுக்கு முன்னேற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம் அதே மாதிரி செகண்ட் ஆஃப்ல ராசிக்கு மூன்றாம் இடத்துல சனி பகவான் இருக்க இந்த சனிக்கு உச்ச குருனுடைய பார்வை கிடைக்கும் செகண்ட் ஆஃப்ல அதாவது இந்த மாதம் அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு குரு ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு அதிசார கதியில ஆகி உச்சம் பெறுவார் ஏழாம் இடத்துல குரு உச்சம் பெறத விட சனிக்கு குரு பார்வை கிடைக்கிறது தான் இங்க பெரிய விஷயமே அப்போ சனிக்கு குரு பார்வை கிடைக்கும் போது கண்டிப்பாக இந்த காலக்கட்டங்கள் மிகையான முன்னேற்றத்தை உண்டு பண்ணி கொடுக்கும் முயற்சிகளில் வெற்றியை கொடுக்கும் எடுக்கிற காரியத்தில் ஜெயிச்சு காமிப்பீங்க எல்லாம் என்னையா வந்து நிப்பீங்க சரிங்களா சோ அந்த அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றங்களை கண்டிப்பாக இரண்டாவது பகுதி கொடுக்கும் அதே மாதிரி உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் வழியாலையும் கொஞ்சம் ஆதாயங்கள் இந்த காலகட்டங்கள் உண்டு ரெண்டாவது ஆசைகளையும் சற்று மிகைப்படுத்தி கொடுக்கும் எதுலையுமே ஒரு அளவோடு இருந்துகிட்டா பிரச்சனையும் கிடையாது கொஞ்சம் அளவுக்கு மீறி நீங்க வந்து ஒரு காரியத்தை நீங்க செய்யும் போதும் சரி ஒரு விஷயத்துல அணுகும் போதும் சரி அது உங்களுக்கு பிரச்சனையாக போகும் ரெண்டாவது திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் திருமணம் சார்ந்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும் குறிப்பா கணவன் மனைவி இடையே இருந்து வந்து அந்த கருத்து வேறுபாடுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சண்டைகள் சார்ந்த விஷயங்கள் சரியாகும் வருமானம் கண்டிப்பாக அதிகரிக்கும் ஏன்னா இரண்டாவது பகுதியில் லாபஸ்தானத்துல செவ்வாய் உச்சம் ஆட்சி பலம் பெறுவார் அதே மாதிரி உச்ச குரு செவ்வாயை பார்ப்பார் அதனால கண்டிப்பா இரண்டாவது பகுதி ஓரளவுக்கு வருமானத்தையும் நன்றாகவே உங்களுக்கு வந்து கொடுக்கும் லாபங்கள் நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு குறிப்பா கோர்ட்டு கேசு வம்பு வழக்குன்னு சொல்லிட்டு இந்த வழக்குகள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் ஏன்னா மூன்றாம் அதிபதி உச்சம் லாபஸ்தானத்துல லாபாதிபம் சொல்லப்படக்கூடிய செம்பா வளர்த்து உக்காந்துருக்காரு அப்ப கண்டிப்பாக இந்த காலகட்டம் உங்களுக்கு முன்னேற்றங்களை உண்டு பண்ணி கொடுக்கும் வெற்றியை கொடுக்கும் குறிப்பா உங்கள் மேலே ஒரு அவப்பெயர் இருக்குன்னா அந்த அவப்பெயரை நீக்கி நீங்க யார் அப்படின்றத நீங்க நிரூபிப்பீங்க அதே மாதிரி செகண்ட் ஆஃப்ல ராசிக்கு பத்தாம் இடத்துல சூரியன் நீசம் பெறுவார் பாக்கிய ஸ்தானத்தில் சுக்கரன் நீசம் பெறுவார் அப்போ செகண்ட் ஹாஃப பொறுத்தாலையும் இந்த பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட வழியில கொஞ்சம் மனஸ்தாபங்கள் கணவன் மனைவி இடையே சின்ன சின்ன ஒரு புரிதல் அப்படின்றது கொஞ்சம் குறையும் ஆயினும் பாத்தீங்கன்னா குரு ஏழாம் இடத்துல உச்சம் பெற்ற அமைப்புல இருக்கனால கண்டிப்பாக பெரிய அளவுக்கு பிரச்சனைகள் இருக்காது அது சரியாயிடும் ஈக்குவல் ஆயிடும் அப்படின்னு சொல்லலாம் ரெண்டாவது மூத்த அதிகாரிகள கிட்ட கொஞ்சம் நீங்க கொஞ்சம் அனுசரிச்சு போங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க அப்படின்னே சொல்லலாம் இந்த காலகட்டத்துல அதற்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா செவ்வா புதனுடைய நிலை வந்து இந்த மாதம் ஓரளவுக்கு நல்லா இருக்குங்க சரிங்களா அப்போ இந்த காலகட்டங்கள் ஓரளவுக்கு முன்னேற்றங்கள் குறிப்பா வீடு கட்டுறது வீடு வாங்குறது அல்லது நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பூமியால் ஆதாயங்கள் கண்டிப்பாக உண்டுங்க இது சார்ந்த விஷயங்கள் சிறப்பா இருக்கும் கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிறப்பா இருக்கு விளையாட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிறப்பா இருக்கு கல்வி விளையாட்டு ரெண்டுமே வந்து ஓரளவுக்கு சிறப்பா வரக்கூடிய காலகட்டங்கள் கண்டிப்பாக இதுவாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம் அது மாதிரி குரு ஓரளவுக்கு வலுத்து இருக்கிறதுனால இந்த காலகட்டங்கள் நீங்க செய்யற விரயங்கள் மூலமாக உங்களுக்கு லாபங்கள் மிகையாகவே கிடைக்கும் அப்படின்னே சூரியன் சுக்கரனுடைய பலம் அதாவது ரெண்டு பேருமே நீசம் பிறந்தனாலையும் குரு உச்சம் பிறந்தாலும் ஓரளவுக்கு இந்த காலகட்டங்கள் முன்னேற்றத்தை உண்டு பண்ணி கொடுக்கும் மகரத்தை பொறுத்த வரைக்கும் சூரியன் பலம் கெடனும் சூரியன் கெடணும் சூரியன் கெட்டாதான் வாழ்க்கை நல்லாவே இருக்கும் இவனை பொறுத்த வரைக்கும் ஆனா குரு சனியை பார்க்கறதுனாலும் சனிக்கு குருனுடைய தொடர்புகள் அப்படின்றது கிடைக்கிறதுனால ராசிநாதன் வலுக்கிறதுனாலும் இந்த காலகட்டங்கள் நல்ல ஒரு ஏற்றத்தை உறுதியாக கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் பிடிக்கலன்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் டிஸ்லைக்கும் பண்ணலாம் சரிங்களா அதே மாதிரி இந்த வீடியோ பற்றி ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம் அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் அது சரியாக இருந்தால் இன்னும் எனக்கு பூஸ்டப்பாக இருக்கும் அது தவறான ஒரு இதுவாக இருந்தால் நான் அதை திருத்திக்கிறேன் சரிங்களா நன்றி வணக்கம்